பிறவியிலேயே காது கேளாத மூன்று குழந்தைகளுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் தலா எட்டு லட்சம் ரூபாய் செலவில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு தற்போது அக்குழந்தைகள் கேட்கும் திறனை பெற்றுள்ளனர். இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு குழந்தைகளின் பெற்றோர் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். காக்லியர் இம்ப்ளான்ட் என்ற நவீன காது அறுவை சிகிச்சை செய்வதற்கு சென்னை சென்று ஓராண்டு தங்கியிருக்க வேண்டிய நிலைமை இருந்து வந்தது. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் நடவடிக்கையால் இந்த சிகிச்சை திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையிலேயே கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிறவியிலேயே காது கேட்காத மூன்று குழந்தைகளுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் தலா எட்டு லட்சம் ரூபாய் செலவில் காக்லியர் இம்ப்ளான்ட் அறுவை சிகிச்சை கடந்த பதினெட்டாம் தேதி மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் இக்குழந்தைகளுக்கு காது கேட்கும் கருவிகளை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் பொருத்தி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என் நடராஜன், திருமதி எஸ் வளர்மதி, சுகாதாரத்துறை செயலாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காது மூக்கு தொண்டை பிரிவில் இப்போ நாங்கள் மூன்று குழந்தைகளுக்கு காக்லியர் இம்ப்ளான்ட் அறுவை சிகிச்சை செய்துள்ளோம். இந்த ஒரு வயதுலேருந்து ஆறு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு, இது மாதிரி காது கேட்காத வாய் பேசாத குழந்தைகளுக்கு இந்த காக்லியர் இம்ப்ளான்ட் திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபா பெருமானமுள்ள இந்த அறுவை சிகிச்சைக்கு வந்து அவங்க உதவி செய்திருக்கிறாங்க. அதனால் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
அம்மாவின் காப்பீட்டு திட்டத்தில் வந்து இந்த அறுவை சிகிச்சை வந்து முற்றிலும் இலவசமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு குழந்தைங்களுக்கு மேலே இது வரைக்கும் அறுவை சிகிச்சை செய்தாச்சு. பதினெட்டாம் தேதி அறுவை சிகிச்சை பண்ண மூணு குழந்தைங்களுக்கும் இன்னைக்கு வந்து வெளியில் இருக்க கருவியை ப்ரோக்ராம் பண்ணி ஆன் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னையிலேருந்து அவங்களுக்கு காது கேட்க ஆரம்பிக்க போகுது.
வசதியானவர்கள் மட்டுமே பெற்று வந்த இந்த சிகிச்சையை ஏழைகளுக்கும் செலவின்றி கிடைக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு குழந்தைகளின் பெற்றோர் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர்.
எங்கள் பொண்ணு இதுக்கு முன்னால் பிறந்ததுலேருந்தே பேசாது, காதும் கேட்காது, வாயும் பேசாது. ஆனால் இப்போ அம்மா மூலியமாக காப்பீட்டு திட்டத்தில் ஆப்ரேஷன் பண்ணோம். இப்போ எங்கள் குழந்தைக்கு காது கேட்குது. அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி.
காது கேட்காது சார், கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்க மாட்டான். நாங்கள் வெளியில் போய் பார்த்தா ரொம்ப அமௌண்ட்டு கேட்டாங்க, எட்டு லட்ச ரூபா கேட்டாங்க. அம்மா காப்பீட்டு திட்டத்தில் செய்கிறதுனால நாங்கள் என் குழந்தைக்கு மிஷின் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலியமாக நீ ஒரு வருஷத்துக்கு பேச்சு பயிற்சி கொடுக்குறாங்கன்னு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.